அக்டோபர் பன்னிரண்டு இரவு ஏழு மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
அம்மா, ஐயோ.
அகிலா போன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு? ஆனா நீங்க என்னடா சாவகாசமா வந்து சேர்றீங்க.
ஐயோ பெரியவரே,
பாவங்க, அவ என்னங்க பண்ணுவா? வீணா சின்ன பொண்ணு, கொழவி கொட்டினாலும் வலிய பொறுத்துக்கிட்டு விசுக்கு விசுக்குன்னு வந்துட்டா. ஆனா காவேரிக்கு வயசாயிடுச்சுல, அதான் நடக்க முடியாம கஷ்டப்பட்டு வந்திருக்கா.
நான் என்ன பண்ணுவேன் அத்தை?
கல்யாணத்தை நிறுத்த ஆள் ஆளுக்கு ஒரு ஐடியா பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சின்ன புள்ளைங்க மாதிரி குழவிக்கிட்ட போயிட்டு கொட்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. யாரும் உருப்படியா ஒரு ஐடியா பண்ற மாதிரியே தெரியல.
இவளுக்கு உதவி பண்ண போய் எனக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு.
நிறுத்து. நல்லதோ கெட்டதோ, சக்சஸ் ஆகுதோ இல்லையோ, வீணா ஏதாவது ஒன்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கா. அது மாதிரி நீ என்ன பண்ண ஒன்னு சொல்லு பாக்கலாம். உன் பையன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு ஆசை இருந்தா மட்டும் போதாது, ஏதாவது செஞ்சு காட்டணும்.
ஆ ஷோ
அகிலா ஒரு பிளான் போட்டா அது ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. இதோ ஜனாவும் அர்ஜுனும் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும்னு இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. நீ ஏதாவது ஒண்ணு பண்ண வேண்டாமா சொல்லு.
ஷோ பெரியவரே, அசோக், துர்கா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு விட்டுருவேனா நானு?
அப்படி சொன்னா மட்டும் பத்தாது, கல்யாணத்தை நிறுத்த நீ என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லு.
ஒரு விஷயம் பண்ணிருக்கேன்க்கா. முன்னாடியே சொன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதனால நான் இப்போ சொல்ல மாட்டேன்.
காவேரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணமே நடக்க போகுது.
அக்கா, நான் உறுதியா சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.